Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. திராவிட இயக்கங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வியை நான் வைக்கிறேன். இதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. எத்தனையோ பேர் கூட்டம் கூட்டமாக வந்து தமிழக வெற்றிக் கழகத்தை விமர்சனம் செய்த அத்தனை ஊடகவியலாளர்களும் திராவிட வெற்றிக் கழகம் என்கின்ற ஒரு கட்சியை திராவிட இயக்கத்திற்கு ஒட்டுமொத்தமாக நாங்கள்தான் என்கின்ற ஒரு போர்வையில் பேசக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்தவர்கள் யாரும் விமர்சிக்கவே இல்லை. அது ஏன் அப்படிங்கிறதா நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. திராவிட வெற்றிக் கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை துவங்கிய மல்லை சத்யா யாரை வச்சு துவங்கினார்? அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த இடத்தை துவக்கி வச்சது யார்? அதில் நடுநாயகமாக இருந்தது யார்? நான் முக்கியமான நான் கேள்வி கேட்கிறேன். சமீபத்தில் நடிகர் vijay கட்சியில் வெளிப்படையாக தொலைக்காட்சிக்கு கொண்டு போய் வெளிப்படையாக பல்வேறு காணொளிகள் மூலமாக இணையங்களில் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத் அந்த பெயர் பலகையை திறந்து வைக்கிறார். அப்போ திராவிட இயக்கத்தோட ஒட்டுமொத்த கூட்டத்தோட ஆதரிக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியை ஆதரிக்கக்கூடிய அத்தனை பேரும் இதை கேள்வி கூட கேட்கவில்லையே, ஏன்? மல்லை சத்யா என்கின்ற கட்சி பெயரை திருடியதாக மறுமலர்ச்சி திமுகவின் முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் சொன்ன செய்தி அது ஆதரித்து கூட யாரும் பேசாததன் மர்மம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனால் இரண்டு நாட்களுக்கு பிறகு ஜேபிஆர் கல்லூரியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay ஒரு ரெண்டாயிரம் பேரை கூட்டி வச்சு அவர் எழுதி வச்சதை ஒரு வாந்தி எடுக்கணும். அதை பக்கம் பக்கமாக வார்த்தை வார்த்தையாக பிரித்து கோர்த்து இணைத்து விவாதங்கள் நடக்கும். ஆனால் ஒருத்தன் கட்சி பேரையே அப்படியே மாற்றி வெற்றி கழகம்ங்கிறத தமிழக அப்படிங்கிற தூக்கிட்டு திராவிடன் போட்டு ஈஸியாக முடிச்சுட்டாங்க. அதை பற்றி யாருமே பேசலை. துவக்கி வச்சது யாருங்கிறத பற்றியும் பேசலை. ஆனால் மாறாக என்ன பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? மல்லை சத்யா கட்சியை துவங்கிவிட்டால் மறுமலர்ச்சி திமுக திமுக கூட்டணியில் இடம்பெறுமா? இதுதான் கேள்வி. கேள்விதா? இதில் கேள்வியில் ஏதாவது பொருள் இருக்கா, அறிவு இருக்கான்னு, கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு. ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவாக இணையங்களில் சூறாவளியாக பேசி வந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் கேள்வி செந்தில்வேல் அவர்கள் அவருக்கு ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அப்போது விஜயை எதிர் வைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை குறித்து ரெண்டு பேர் ரெண்டு பேர் உரையாடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த தொலைக்காட்சியின் நெறியாளர் ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அப்போது vijay கட்சிக்கு வந்து அதிமுகவுக்கு வந்து பாதகமாக சாதகமாக இருக்காங்க மாதிரி ஒரு கொஸ்டினை கேட்ட உடனே செந்தில்வேல் என்ன சொல்கிறாரு தெரியுமா? மைக்கை கலட்டி வச்சுட்டு இந்த ஊடக கேள்வி இந்த நெறியாளர்கள் வந்து நான் பார்வையாளராக இருந்துக்கிறேன், நான் இதை விட்டு வெளியில் போகிறேன்னு சொல்லி சொன்னார். நடந்துச்சா நடக்கலையான்னு உங்கள் மனசாட்சியை திட்டுவாங்க. அப்போ என்ன கேட்டார் அப்படின்னு கேட்டால் செந்தில்வேல், உங்களுடைய கேள்வியே தரமற்ற தரமற்ற முறையாகவும் உங்களுடைய கேள்வியை நெறி இல்லாததாகவும் இருக்கிறது. அரசியல் தன்மைக்கும் தமிழக சூழலுக்கும் திராவிட இயக்கம் அல்லது கட்சியின் பெயரை குறிப்பிடாமல் நீங்கள் vijay கட்சி அதிமுக இந்த ரெண்டு பேரை வச்சு மட்டுமே கேள்வி கேட்டுட்டு நான் யாரோட ஸ்போக் பர்சன் அப்படிங்கிற லெவலை கூட நீங்கள் கேள்விக்குள்ளே கொண்டு வராமல் இதை நான் பேசி என்ன புண்ணியம்னு சொல்லி கேட்டார். அதே கேள்வியை நான் இங்கே வைக்கிறேன். நான் திராவிட வெற்றிக் கழகம் அப்படிங்கிற ஒரு பேரை உருவாக்கி அந்த பெயரை உருவாக்கிய பிறகு அதிமுகவோடு பயணிக்கக்கூடியவர்களை சந்திக்கும் மல்லை சத்யாவை யாராவது ஒரு ஆள் கேள்வி கேட்டதா சரித்திரங்கள்? இதில் நீங்கள் என்ன திராவிட மாடல்னு. அதை விட இன்னொரு விஷயம் என்னொன்று தெரியுமா? அந்த பத்திரிகையாளர்களில் ரெண்டு பேர் வந்து ஆதரித்து பேசினாங்க, ரெண்டு ஊடகவியலாளர்கள் வந்து பேசினாங்க. அந்த ரெண்டு பேர், ஒருத்தர் பேர் ராஜகம்பீரன், இன்னொருத்தர் பேர் ஐயநாதன். ஐயநாதன் அவருடைய கருத்தை சொல்லிட்டு போயிட்டார். நாசுக்கா அவர் எப்பயும் போல் சொல்லிட்டு போயிட்டார். இப்போ நான் கடந்த காணொலியிலும் போட்டிருக்கிறேன், அவர் மதிப்புக்குரியவர், நான் சொல்ல வரல. ஆனால் இந்த ராஜ கம்பீரன் என்கின்ற இந்த பொறுக்கி இருக்காப்புல இல்லையா, இந்த பொறுக்கியை கூட்டிகிட்டு வந்து பேச வச்சாங்க. இந்த பொறுக்கி என்ன பேசினாப்புல அப்படின்னு கேட்டால், விஜய்க்கு வச்ச அளவுகோலை vijay கட்சியில் இணைந்து செயல்படுவதாக சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத்தை மேடையில் வைத்து கொண்டே ஆதரித்து பேசக்கூடிய மர்மம் என்ன? அதுதான் நமக்கு வந்து கேள்வி. எங்க அந்த மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நான் அறிவேன். அத்தனை பேரும் நான் அறிவேன் என்பதல்ல, நான் யார் என்றும் அவர்களுக்கு தெரியும், எல்லாமே எங்களுக்கு தெரியும். எல்லாம் எப்படி நீங்கள் எப்படி பேசுவீங்களோ எல்லாம் வேண்டாப்பட்ட, எங்களுக்கும் எல்லாம் வேண்டாப்பட்ட கேள்வியை நான் கேட்குறோம் இல்லையா, எதிர்கேள்வியை கேட்குறோம் இல்லையா. அதிமுகவில் பயணிக்கக்கூடிய செஞ்சி ராமச்சந்திரனை நடு ரோட்டில் வைத்து பேசியது நீங்கள் என்ன கேள்வி கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
மறுமலர்ச்சி திமுக திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு மிகவும் இறுக்கமான பிணைப்பில் இருந்து பயணித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பகத்தன்மையை உடைக்கும் வகையில் பேசக்கூடிய அந்த அயோக்கியர்களை பற்றி கேள்வி கேட்காமல் அவர்களை ஆதரித்து பேசக்கூடிய மர்மம் என்ன? இதே ராஜ கம்பீரன் அவர்கள் ஒரு தொலைக்காட்சியில் என்ன பேசுகிறார் தெரியுமா? உட்காந்து பேசுகிறாரு. அந்த எதிர்கேள்வி ஒரு சங்கி நாமம் போட்டு பட்டை போட்டு பயங்கரமாக எல்லா அங்கவஸ்திரம் போட்டு ஒரு ஆள் உட்காந்து பே பேர் வேண்டாம் போட்டு உட்காந்து கேள்வி கேட்குறாரு. அப்போ ராஜகம்பீரன் என்ன சொன்னார் தெரியுமா? ஏய், உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டார். உனக்கு அறிவு இருக்கா? நான் திமுக காரன் தான்டா, நான் திமுகவுக்கு ஆதரவாக தான் பேசுவேன், நான் திமுக காரன் அத்தனை பேருக்கும் தெரியும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ராஜகம்பீரன் பேசினார். நீ திமுக காரன் தானே, நீங்கள் தானே பேசின, வேறு எப்பயும் இல்லை, நாலு நாளைக்கு முன்னாடி தான். ராஜகம்பீரன் அவர்களே, நீங்கள் திமுக காரர் தானே. அப்போ யாரோட பெர்மிஷனில் யாரை எதிர்த்து பேசுவதற்கு அந்த களத்துக்கு நீங்கள் வந்தீங்க? அத்தனை ஊடகவியலாளர்களும் அதை அமைதி காக்கக்கூடிய மர்மம் என்ன? நான் மீண்டும் மீண்டும் இந்த கேள்வி வச்சுக்கிட்டு இருக்கேன். மர்மம் என்ன? அப்போ ஒரு பொது வாழ்வில் அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்தும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாத ஒரு கட்சியின் தலைவர் வைகோ அவர்களை பார்த்து அவதூறு வீசிக்கொண்டு இருக்கிறார் மேடையில் உட்காந்து. ஆனால் நீங்கள் என்ன நினச்சி என்ன விவாதங்களில் என்ன பேசுகிறீங்க? மல்லை சத்யாவுக்கு கட்சி வந்துச்சுன்னா மதிமுகவுக்கு திமுக கூட்டணியில் இடம் இருக்குமா? அதுதானே செந்தில்வேல் கேள்வியில் நான் கேட்டேன். இதே செந்தில்வேல் கேள்வியில் நீங்கள் என்ன சொன்னீங்க? அப்போ இந்த கேள்வியே அறமில்லை என்று சொல்லி இந்த விவாதத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லி எஞ்சி போன நீங்கள் ராஜகம்பீரனையும் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களையும் யாருடைய அழைப்பின் பெயரில் இங்கே வந்து பேசுகிறீங்க? நீங்கள் யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? அதில் சொல்கிறாங்க, மு க Stalin தமிழ்நாடு முதலமைச்சரை வைகோ ஏமாற்ற நினைக்கிறார், அதனால் அதனால் வந்து துவக்கி வச்சு ஒன்றிய அரசுக்கு ஆட்காட்டி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பேசுறிய. உண்மையை பேசினா ஈரக்குழெல்லாம் ரத்தம் வரும் அப்படியே. உண்மையை பேசுவோமா? உண்மையை பேசினோம்னா எப்படி இருக்கும் தெரியுமா? யார் ஆட்காட்டி வேலை பார்க்குறான்னு சொல்லி வெளிப்படையாக பேசுகிறது, வெளிப்படையாக ஆதரிக்குது. இந்த செய்தி எல்லாருக்கும் தெரியும். எல்லா விஷயத்துக்கும் நான் சில கட்டுப்பாடுகளோடு பேசுகிறேன். நான் நரம்பில் நாக்கு இல்லாமல் வார்த்தைகள் நெருப்போடு அள்ளி வீசக்கூடிய அந்த காலித்தனத்தையும் துரோகத்தனத்தையும் தான் இந்த இடத்துல நாங்கள் கேள்வி கேட்குறோம். நீ கேள்வி கேட்டால் எல்லாத்தையும் கேட்கணும். திராவிட மாடல் அரசாங்கத்தை ஏற்றுனா நீ போய் யார்கிட்ட வேணாலும் போய் உட்காந்துக்கிடுவியா? யார்கிட்ட வேணாலும் போய் பேசுவியா?
எல்லாரும் எப்படி நண்பர்கள் ஆயிர முடியும்னு சொல்லி நீங்கள் சொல்கிற நாஞ்சில் சம்பத்து இன்றைக்கு நீங்கள் கடுமையாக எதிர்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கட்சியின் மேடையில் நான் போய் சேருவேன் போவேன்னா, அப்போது நாஞ்சில் சம்பத்தை நீங்கள் அனுப்பி வச்சிருக்கிறீங்களா வேவு பார்க்குறதுக்கு? கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களை போல ஒரு அடைக்குறி போடுறேன், அம்புக்குறி போடுறேன். இன்னைக்கு கூட முகநூலில் அவர் பதிவு போடுதார், இன்னைக்கு கூட போடுதார். அவர் பிஜேபிக்கு போன பிறகு கூட வைகோ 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 எல்லாத்துக்கும் காரணம். டேய், என் வாயில் நல்லா வந்துடும். என்ன சொல்கிறோம்? ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு திமுகவிலே பயணித்து இருபத்தஞ்சி முடிய போகுது. இருபத்தஞ்சி வருஷமாக நீ திமுகவில் உன்னை தூக்கி குப்பையில் போட்டு வச்சுருக்கிறாங்க. அவங்கள பார்த்து கேள்வி கேட்குறதுக்கு துப்பு இல்லாமல் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்சியை விட்டு போய் அதிமுக போய் அதிமுக போய் கூப்பிட்டால் நான் பேசுவேன். ஜெயலலிதா அவர்களே கூப்பிட்டார், அதனால் போனேன். ஜெயலலிதான்னு ஒன்று தூக்கி குப்பையில் போட்டாப்புல. ஜெயலலிதா இருக்கும்போது நாஞ்சில் சம்பத்தை கட்சியை விட்டு நீக்கப்பட்டாரா இல்லையா? அந்த அம்மா செத்த பிறகு நீங்கள் மேடைக்கு போனீங்களே, அதுக்கப்புறம் யார் கூட போய் சேர்ந்தீங்க? தினகரன் குரூப்பு, அதாவது சசிகலா அவங்களோட குரூப்பில் போனீங்க. அதுக்கப்புறம் எங்கே போனீங்க? எடப்பாடி கூட. அதுக்கப்புறம் எங்கே வந்தீங்க? தினகரன் கூட. அதுக்கப்புறம் எங்கே வந்தீங்க? திமுகவோட. அதுக்கப்புறம் எங்கே வந்தீங்க? இப்போ vijay கூட. இன்னும் என்ன இன்னும் என்ன கட்சி இருக்குது போகிறதுக்கு? இன்னும் என்ன இருக்குது? வெளிப்படையாக சொல்லிய தம்பி அழைத்தால் நான் செல்லுவேன். யார் அழைத்தால் நான் தான். திரா என்ன திராவிடத்துக்கு எத்தனை பேர் தாண்டா காப்பி ரைட்? அப்போ நாங்கள்லாம் என்ன கிழிச்சிக்கிட்டு இருக்கோமா? நீங்கள் பேசினா மறுநாள் திராவிட இயக்கத்தை பற்றி பேசுகிறேன்னு சொல்லி மறுநாள் கோயில் மேடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பீங்க. கேட்டால் இலக்கியம்பிங்க. இந்த விளக்க மாறெல்லாம் எங்களுக்கு தெரியும், இலக்கியம் விளக்க மாறெல்லாம். நீங்கள் என்ன திராவிடர் காப்பி ரைட்டு மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி பேசுவீங்க. ஆனால் போய் தமிழக வெற்றி கழகம். அதனால தான் நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். என்ன போட்டிருந்தேன்? தமிழகம் திராவிடம் என்ற சொல் கட்சியின் பெயரில் இல்லையே, அந்த கட்சியில் என்னால் எப்படி பயணிக்க முடியும்னு சொல்லி மதுரையில் நடக்கக்கூடிய மாநாட்டை விட்டு வெளியில் வந்து அந்த கட்சியை புறக்கணிக்கிறேன் என்று வந்த நாஞ்சில் சம்பத்துக்கு கேட் கேள்வி கேட்டேன் நான். தமிழக வெற்றி கழகம் என்கின்ற பெயரில் திராவிடம் எங்கே இருக்கிறதுன்னு சொல்லி நான் கேட்டேன். நீ எப்படி அங்கே பயணிக்கிறீங்கன்னு நான் கேட்டேன். பயணிக்கிறீங்க எப்படி கேட்டால் பெரியார் படம் இருந்தது. அப்போது தினகர ஆரம்பித்த கட்சியில் அங்கே என்ன வாரியார் படமாக இருந்தது? அங்கேயும் பெரியார் படம் தானே இருந்தது. என்னடா முட்டாளா லூசா? வன்மத்தை கக்குவதைப் போல யாரிடமோ ஒருவரிடம் பெற்றுக்கொண்டு வாந்தி எடுப்பதைப் போல இரநூத்தம்பது கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளும் அரசியல். அரசியல் சாக்கடைன்னு உங்களை மாதிரி சாக்கடையால் தான் சாக்கடையாகுது. அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். இல்லை, செங்கோட்டையன் அவர்கள் போன போயிட்டார், அவர்கள் போயிட்டாங்க, எல்லாமே முடிஞ்சது. அங்கே போனது மாதிரி அப்போது பிஜேபி சைட்லேருந்து ஒரு சைடு ஃபுல்லாக ஆளுக இங்கிட்ட அனுப்புறது, இந்த சைட்லேருந்து கூட்டணி கட்சிக்குள்ளேயே கொள்கை இறுக்கத்தோடு தோளில் கருப்பு துண்டோடு நடமாடும் ஒரு வேங்கையை நீங்கள் இழிவுபடுத்துவதாக உங்கள் மீது நீங்களே காரி துப்பிக் கொள்கிறீர்கள். அதான் உண்மை. எந்த பத்திரிகைகளும் எந்த இயக்கமும் அதை பற்றி கேள்வி கூட கேட்காத மர்மத்தை தான் முதன் முதலாக உடைக்கிறேன். தமிழக வெற்றிக் கழகத்தை எதிர்க்கும் திராவிட இயக்க நண்பர்களே, தோழர்களே, திராவிட வெற்றிக் கழகத்தை பெயரை பார்த்துவிட்டு அதை துவக்கி வைத்த நாஞ்சில் சம்பத் என்கின்றவர் வந்து பெயர் பலகையை திறந்து வைத்தும் கூட பொத்தி கொண்டு இருப்பது ஏன்? அதன் மர்மம் என்ன? மக்களே தெரிந்து கொள்ளுங்கள், அரசியல் விற்பனர்களே தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாத்திலேயும் அரசியல் இருக்கிறது என்று சொன்னால், பிஜேபியின் பின்னால் அரசியல் இருக்கிறது என்று சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னால் ஒரு அரசியல் இருக்குது என்று சொன்னால், நடிகர் vijay துவங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் பின்னால் ஒரு அரசியல் இருக்குது என்று சொன்னால், மல்லை சத்யா துவங்கி இருக்கிற திராவிட வெற்றிக் கழகத்திற்கு பின்னாலும் அதை துவக்கி வைத்த நாஞ்சில் சம்பத் போன்ற ராஜ கம்பீரன் போன்ற நேற்று வரை திமுக மேடையில் பயன் பணியாற்றி பயணப்பட்டுக்கிட்டு இருந்தவர்கள் பின்னாடியும் அரசியல் இருக்கிறது, அரசியல் இருக்கிறது, அரசியல் இருக்கிறது. விழித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.